karur அருகே நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டார். karur ஒன்றியத்துக்குட்பட்ட புஞ்சை கடம்பன்குறிச்சி, வாங்கல் குப்பிச்சிப்பாளையம் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கடம்பக்குறிச்சி, பால்வார்பட்டி, வாங்கல், கருப்பம்பாளையம் உள்ளிட்ட பதினெட்டு இடங்களில் சுமார் நான்கு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பில் தானிய கிடங்கு அமைத்தல், விவசாய சேமிப்பு கிடங்கு கட்டுதல், சிறு பாலம் கட்டுதல், வடிகால் வசதி, பேவர் பிளாக் சாலை அமைத்தல் போன்ற பணிகளுக்கான பூமி பூஜைகள் நடைபெற்றன. மாவட்ட திட்ட இயக்குநர் கவிதா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். வாங்கல், குப்பிச்சிப்பாளையம் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் அருகருகே நிகழ்ச்சி நடைபெறும் இடங்கள் இருப்பதாலும் கார் செல்ல முடியாத வீடுகள் நெருக்கமான பகுதிகளில் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதால் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் உள்ளூர் நிர்வாகி ஒருவருடன் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்து கலந்து கொண்டார். அப்போது அப்பகுதி பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்ததுடன் அவர்கள் கொடுத்த மனுக்களை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணே.